தரங்கம்பாடியில் முன்பருவ பள்ளி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் தொடக்க விழா நடைபெற்றது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடியில் முன்பருவ பள்ளி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் தொடக்க விழா நடைபெற்றது தரங்கம்பாடியில் நடைபெற்று வந்த இரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களிலும் தற்போது பயிற்சி நடைபெறாத நிலையில் முன்பருவ பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சி நிறுவனம் தொடக்க விழா நடைபெற்றது கிறிஸ்டோபர் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் சார்பில் தரங்கம்பாடி காமராஜர் சாலையில் உள்ள துதி அரங்கத்தில் விழா நடைபெற்றது தரங்கை பங்கு தந்தை அருளானந்த அடிகள் தலைமையில் நடைபெற்றது பகுதியில் அமைந்துள்ள தரங்கை பேராயர் மாணிக்கம் முதல்வர் முனைவர் ஜான்சன் ஜெயக்குமார் கலந்து கொண்டு சீர்காழி செல்வநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார் இதில் கல்வியாளர்கள் பலர் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்தனர் தரங்கை டிஇஎல் சி போதகர் சாம்சன் மோசஸ் ஆசி வழங்க ஏர்னஸ்ட் நெல்சன் நன்றி கூறினார் கிறிஸ்டோபர் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தின் முதல்வர் அக்னஸ் சந்திரிகா விழா ஏற்பாடுகள் செய்திருந்தார் இந்த கூடுகையானது மிகவும் எடுத்து காட்டும் விதத்தில் அண்ணன் சுவாஸ் அவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள் தமிழகத்திலே இதனால இவங்கெல்லாம் வந்து சீட்டு கிடைக்கவே கஷ்டம் அடிதடி இதனால இவங்கெல்லாம் வந்து சீட்டு கிடைக்கவே கஷ்டம் அடிதடி தெரியும் என்ன விஷயம் உங்களுக்கு என்ன திருப்தி தெரியும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன் தொண்ணூத்தி ஏழுல ஒரு ஜீவோ இருக்கு